என்ன பார்க்குறா? ஒழுங்கா அமைதியா சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிரு. எதனா சாப்பாட்டில் இது குறை அது குறைன்னு இப்போ சொன்னான்னு வச்சுக்கா, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். கடுப்பேத்தின்னு இருந்தனா காலையிலேருந்து எந்திரிச்சு அவ்வளோ வேலை செஞ்சு சமையல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு எனக்கு தான் தெரியும். அந்த சாப்பாட்டில் ஏதாவது குறைன்னு சொல்ல அவனை உனக்கு இருக்குது பாரு. நீ வாயை திறந்து பாரு சாப்பிட்றப்ப. உனக்கு அதோட ரெண்டு நாளைக்கு சோறே கிடையாது, பட்னியா கடன் விட்டுருவேன். எங்கன்னா ஒரு வேளை காலிலேருந்து ஹெல்ப் பண்ணியா? நான் ஒரே ஆள் அவ்வளோ வேலை செஞ்சு நான் பண்ணுறேன்ல. இல்லை ஏன் மாமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? குறை சொல்றதுக்கு மட்டும் வாயை திறந்துருவ உடனே. முழிக்காத. நல்லாவே இல்லைன்னா கூட நீ சாப்பிட்டு எந்திரிக்கிற அந்த சாப்பாட்டை இப்போ இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் உனக்கு. பார்த்துனே இரு. எந்திரிச்சு ஒரு வேலை கூட செய்யுவோம் கொல்லுவோம். ம் மொத்த சாப்பாட்டையும் காலி பண்ணிட்டு எந்திரிக்கிற தட்டுல இருந்து. எதனா வச்ச மீதியே உனக்கு அப்புறம் இருக்குது பாரு கச்சேரி. அப்பதான் தெரிய போகுது பாரு.